கனடாவின் புதிய பிரதமராக தேர்வு செய்யப்பட்டுள்ள மார்க் கார்னி அமெரிக்காவின் வரி விதிப்பு மிரட்டல்களுக்கு அடிபணிய முடியாது என திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். கனடா நாட்டின் பிரதமர் பதவியிலிருந்தும் ஆளும் லிபரல் கட்சியின் தலைவர் பொறுப்பிலிருந்தும் ஜஸ்டின் ட்ரூடோ அண்மையில் விலகினார். இதையடுத்து புதிய தலைவர் மற்றும் பிரதமர் யார் என்ற கேள்வி எழுந்தது. இந்நிலையில் லிபரல் கட்சியினரிடையே நடைபெற்ற வாக்கெடுப்பில் கனடா வங்கியின் தலைவராக பணியாற்றிய மார்க் கார்னி 80 விழுக்காடு வாக்குகளை பெற்று புதிய தலைவராக தேர்வு செய்யப்பட்டுள்ளார். கனடாவின் புதிய பிரதமராக அவர் விரைவில் பதவியேற்க உள்ளார். அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றதிலிருந்து கனடா மீது பல்வேறு வரி விதிப்புகளை அறிவித்து வருகிறார். இதற்கு பதிலடியாக கனடாவும் அமெரிக்க பொருட்களுக்கு கூடுதல் வரி விதிக்கப்படும் என அறிவித்தது. இந்த சூழலில் மார்க் கார்னி கனடா பிரதமராக பொறுப்பேற்க உள்ளார். இது தொடர்பாக பேசிய அவர், வணிக ரீதியான போரை ட்ரம்ப் முடிவுக்கு கொண்டு வரும் வரை அமெரிக்க பொருட்கள் மீதான வரி விதிப்பை கனடா கைவிடாது என்றார். கனடா சரியான பாதையில் செல்வதாக அவர் குறிப்பிட்டார். கனடாவுக்கு அமெரிக்கா உரிய மரியாதை கொடுத்து நம்பகத்தன்மை வாய்ந்த நியாயமான வணிகத்தை உறுதி செய்யும் வரை கூடுதல் வரி விதிப்பு நடைமுறையில்தான் இருக்கும் என்றும் மார்க் கார்னி திட்டவட்டமாக கூறினார்.